இன்றைய ஐஎன்எம் வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தன்னாட்சி இயக்கத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். தன்னாட்சி இயக்கம் எப்படி உருவாச்சு, யார் உருவாக்குனாங்க, ஏன் உருவாச்சு, என்ன பண்ணினாங்க, தன்னாட்சி இயக்கம் எப்படி முடிவுக்கு வந்தது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்குவோம். இதை பற்றி ஸ்கூல் புக்கில் எங்கே கொடுத்துருக்காங்கன்னா பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பில் கொடுத்துருக்காங்க. ரெண்டையுமே கம்பைன் பண்ணி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஐஎன்எம் டாப்பிக்கே நம்ம தொடர்ந்து நிறைய வீடியோக்களாக போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லா வீடியோவையும் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷன்லையும் எண்டு ஸ்க்ரீன்லையும் பிளேலிஸ்ட் இருக்குது, கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. தன்னாட்சி இயக்கம் எப்படி உருவாக்கப்படுது அப்படின்னு பார்த்தா அன்னி பேசன்ட் அவர்களால் தான் உருவாக்கப்படுது. முதல்ல அன்னி பேசன்ட் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். அன்னி பேசன்ட் அப்படிங்கிறவங்க அயர்லாந்து நாட்டை சேர்ந்தவங்க. இவங்க அயர்லாந்தில் இருக்கும்போது அயர்லாந்தின் தன்னாட்சி இயக்கத்தில் பங்கேற்றிருக்காங்க. அப்புறம் பிரிட்டனுக்கு போயிருக்காங்க. பிரிட்டனில் பேபியன் சோசலிசவாதிகள் அப்படிங்கிறதுலையும் குடும்ப கட்டுப்பாட்டு இயக்கத்திலையும் தீவிரமாக பங்காற்றிருக்காங்க. இப்படி நிறைய இயக்கங்களில் அன்னி பேசன்ட் ஆரம்ப காலத்தில் பணியாற்றிருக்காங்க. அதற்கு பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா பிரம்ம ஞான சபையில் உறுப்பினராக சேர்றாங்க. பிரம்மஞான சபையுடைய தலைமையிடம் எங்கே இருந்ததுன்னு பார்த்தா நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் அடையாறு அப்படிங்கிற இடத்துல இருந்தது. இவங்க பிரம்ம ஞான சபையில் சேர்ந்த பிறகு அதனுடைய உறுப்பினராக மாறிட்டு இந்தியாவுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வராங்க. இந்தியாவுக்கு வந்து இந்தியாவில் நிறைய சீர்திருத்தங்களை பண்ணியிருக்காங்க. இவங்க பண்ண மிகப்பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தா பனாரஸ். பனாரஸ் எங்கே இருக்குன்னா வாரணாசியில் இருக்குது. பனாரஸில் மத்திய இந்து கல்லூரி அப்படிங்கிற ஒரு கல்லூரியை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்தில் கல்லூரியாக தொடங்கப்பட்டிருக்கு. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் மதன் மோகன் மாளவியா அவர் காலத்தில் இது இந்து பல்கலைக்கழகமாக மாறியிருக்கு. ஆரம்பத்தில் இவங்க காலேஜாக ஆரம்பிச்சிட்டாங்க. பிறகு அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பல்கலைக்கழகமாகவே மாறிடுச்சுங்க. இந்த சூழலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பிரம்மஞான சபையுடைய தலைவராக இருந்த ஹெச் எஸ் ஆல்காட் அவர் வந்து இறந்து போகிறாப்புல. இறந்து போன பிறகு அடுத்த தலைவராக யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா அன்னி பேசன்ட் தான் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அது அன்னி பேசன்ட் என்ன பண்ணுறாங்கன்னா சென்னையுடைய அடையாட்டிலிருந்து ஏகப்பட்ட பிரச்சாரத்தை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் அவங்களுக்கு ஆதரவாக நின்னவங்க யார் அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா இவங்க பிரிட்டன்லேருந்து வந்தவங்க, இவங்களுக்கு இந்தியர்கள் ஆதரவு கொடுக்கணும்ல. அப்போ முக்கியமான தலைவர்களும் ஆதரவு கொடுத்துருக்காங்க. யார் யார் ஆதரவு கொடுத்துருக்காங்கன்னா ஜமுனாதாஸ் துவாரகாதாஸ் அப்படிங்கிறவர், George Arundale, Shankarlal Banker, Indulal Yagnik, C P Ramasamy, P P Wadia, இவங்கெல்லாம் இந்த அம்மாவுக்கு சப்போர்ட்டாக நின்னவங்க. இந்த சமயத்தில் என்ன நடக்குதுன்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் முதல் உலகப் போர் ஆரம்பிக்குதுங்க. முதல் உலகப் போரில் பிரிட்டன் கலந்துக்குது. ஆனால் ஆரம்பத்தில் வந்து பிரிட்டனுக்கு ஏகப்பட்ட அடி விழுவுதுங்க, பயங்கரமான அடி. அதை பார்த்த அன்னி பேசன்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கிலாந்துக்கு இது கடினமான தருணம், இங்கிலாந்துக்கு இது கடினமான தருணம், இந்தியாவின் வாய்ப்புக்கான தருணம், நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, அதை பயன்படுத்திக்குவோம் அப்படி சொல்கிறாங்க. உடனே இவங்க இந்தியாவிலேருந்து கிளம்பி இங்கிலாந்து போகிறாங்க. இங்கிலாந்து போயிட்டு இந்திய விடுதலை குறித்து நிறைய உரைகளை நிகழ்த்துறாங்க. பிரிட்டன் நாடாளுமன்றத்தில் இந்திய கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியை உருவாக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு அது எடுபடலை. திரும்பவும் என்ன பண்ணுறாங்கன்னா இந்தியாவுக்கு வராங்க. இந்தியாவுக்கு வந்துட்டு ரெண்டு பத்திரிகையையும் வெளியிடுறாங்க, ரெண்டு புத்தகத்தையும் வெளியிடுறாங்க. பத்திரிகையை பார்ப்போம். என்ன பத்திரிகைன்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் தி காமன்வீல் அப்படிங்கிற பத்திரிகை. இது வந்து வாராந்திர பத்திரிகைங்க.
அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஜூலை பதினாலாம் தேதி நியூ இந்தியா அப்படிங்கிற பத்திரிகை, இது வந்து தினசரி பத்திரிகை, சரிங்களா? ஒரு வார பத்திரிகை, ஒரு தினசரி பத்திரிகையை வெளியிட்டுறாங்க. அடுத்தது ரெண்டு புத்தகம் எழுதுறாங்க. என்ன புத்தகம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் விடுதலை பெற இந்தியா எப்படி துயரற்றது அப்படிங்கிற ஒரு புத்தகம், இந்தியா ஒரு தேசம் அப்படிங்கிற புத்தகம். ரெண்டு புத்தகம் எழுதிட்டாங்க, ரெண்டு நியூஸ் பேப்பர் விட்டுட்டாங்க. இப்படி போயிட்டு இருக்கிற சமயத்தில் தான் தன்னாட்சி இயக்கம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. தன்னாட்சி அப்படிங்கிற கருத்து ஆரம்பத்தில் எங்கே உருவாச்சு அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதுகளில் அயர்லாந்தில் உருவாச்சுங்க. தன்னாட்சினா என்னங்க? தன்னாட்சினா அதாவது நம்மளுடைய ஒட்டுமொத்த கண்ட்ரோலும் பிரிட்டன்ட்ட இருக்கும். ஆனால் உள்ளாட்சி அரசாங்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அரசாங்கத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க இந்தியராக இருப்பாங்க, இவங்க தான் நிர்வாகம் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் ஒட்டுமொத்த கைப்பிடியும் யார்கிட்ட இருக்கும்னா பிரிட்டன் இருக்கும். பிரிட்டன் ஆட்சிக்குள்ளேயே நம்ம வந்து சுயமாக நாமளே நம்மளை ஆட்சி பண்ணிக்குவோம். இதான் வந்து தன்னாட்சி. அயர்லாந்துக்கு எப்போ தன்னாட்சி வழங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் வழங்கப்பட்டிருக்குதுங்க. இதை பேஸ் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் பம்பாயில் இந்திய தேசிய காங்கிரஸுடைய கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்தில் தான் சொல்லுவாங்க தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அஃபீஷியலாக அறிவிச்சாங்க அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி தான் தன்னாட்சி இயக்கத்தை அயர்லாந்தை பேஸ் பண்ணி இந்தியாவிலையும் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி முறைப்படி அறிவிச்சிட்டாங்க. எங்கே அறிவிச்சாங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸுடைய கூட்டம் எங்கே நடக்கும்னா பம்பாயில் நடக்கும். அப்போ வந்து அறிவிச்சிருப்பாங்க. அன்னி பெசன்ட் மற்றும் திலகர் ரெண்டு பேர்த்துடைய முயற்சியால் டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் பம்பாயில் இந்திய தேசிய காங்கிரஸுடைய கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்தில் ஒரு முடிவுக்கு வருவாங்க. தீவிர தேசியவாதிகளும் மிதவாத தேசியவாதிகளும் ஒன்றா சேர்ந்து இனிமேல் பயணிப்போம் அப்படிங்கிற முடிவு. ரெண்டுமே நல்ல முடிவு தான். அந்த முடிவுக்கு காரணமும் அன்னி பெசன்ட் தான். அன்னி பெசன்ட் அந்த மாநாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு செப்டம்பர், நல்லா கவனிங்க, இவங்க சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு பதினஞ்சு செப்டம்பரில் சொன்னாங்க. அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு செப்டம்பருக்குள்ள காங்கிரஸ் கட்சி தன்னாட்சி இயக்கத்தை கையில் எடுத்துக்கோங்க, நீங்கள் கையில் எடுக்கலைன்னா நாங்கள் தனியாகவே தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ்கிட்ட சொல்கிறாங்க. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் செப்டம்பர்லேயே சொல்லிட்டாங்க. இந்த சமயத்தில் காங்கிரஸ் ஏதாவது நடவடிக்கை எடுக்குதான்னு கேட்டால் காங்கிரஸ் எந்த விதமான வேலையும் பார்க்குற மாதிரி தெரியல. அப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சுயமாகவே தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் நாட்டில் இரண்டு தன்னாட்சி இயக்கங்கள் ஆரம்பிக்கப்படுதுங்க. ரெண்டு பேர் தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தா ஒன்று அன்னி பெசன்ட், இன்னொன்று வந்து திலகர். இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி தன்னாட்சி இயக்கத்துடைய குறிக்கோள் என்னன்னு பார்ப்போம். தன்னாட்சி இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் இரட்டை குறிக்கோள் கொண்டது. இதனுடைய குறிக்கோள் வந்து மெயினாக ரெண்டுங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தா பிரிட்டனுடைய ஆட்சியின் கீழே இந்தியாவில் தன்னாட்சி ஏற்படுத்தணும். இரண்டாவது தாய்நாடு பற்றிய பெருமை உணர்வை இந்திய மக்களிடம் உருவாக்கணும். இந்த ரெண்டு நோக்கத்தை பேஸ் பண்ணி தான் தன்னாட்சி இயக்கம் உருவாக்கப்படுதுங்க. முதல்ல யார் உருவாக்குறாங்க அப்படின்னு பார்த்தா திலகர் தான் ஆரம்பிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஏப்ரலில் திலகர் தான் தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பிக்கிறாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஏப்ரலில் பெல்காமில் பம்பாய் மாகாண மாநாடு அப்படிங்கிற மாநாடு நட நடக்குதுங்க. அந்த மாநாட்டில் தான் திலகருடைய தன்னாட்சி இயக்கம் ஆரம்பிக்கப்படுது. திலகருடைய தன்னாட்சி இயக்கத்துக்கு ஆறு கிளைகள் ஒதுக்கப்படுதுங்க. முக்கியமாக கவனிங்க, ஆறு இடத்துல கிளைகளை உருவாக்குறாங்க. எங்கெங்க அப்படின்னா மகாராஷ்டிரா, பம்பாய், கர்நாடகா, மத்திய மாகாணம், பெரார் இந்த பகுதியிலெல்லாம் திலகருடைய தன்னாட்சி இயக்கத்துக்கு கிளைகளை உருவாக்குறாங்க. அப்போ ஆரம்பத்தில் உருவாக்குனவர் யாருன்னு பார்த்தா திலகர். திலகர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தன்னாட்சியை உருவாக்கிட்டாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஏப்ரலில். அடுத்தது அன்னி பேசண்ட்டும் தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. அன்னி பேசன்ட் ஆரம்பிக்கிற இயக்கத்துக்கு இந்த ஆறு இடங்களை தவிர்த்து மற்ற ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் கிளைகளை வந்து ஆரம்பிக்கிறாங்க. திலகருடைய தன்னாட்சி இயக்கத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு எப்போ ஆரம்பித்தார் திலகர்? ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ஆரம்பிச்சிருப்பாருங்க. பதினாறில் ஆரம்பித்து ஒரே வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஏப்ரலில் பதினாலாயிரம் பேர் வந்து இந்த தன்னாட்சி இயக்கத்தில் மெம்பராக மாறியிருப்பாங்க. அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் முப்பத்தி ரெண்டாயிரம் பேராக மாறியிருப்பாங்க. நிறைய பேர் இந்த தன்னாட்சி இயக்கத்தில் சேர்ந்திருப்பாங்க. இருந்தாலும் தன்னாட்சி இயக்கத்தை பற்றி பரப்பியதற்காக, கொள்கைகளை பரப்பியதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி அறுபதாவது பிறந்த நாள் யாருக்குன்னு கேட்டால் திலகருக்கு அறுபதாவது பிறந்த நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. அப்போ வந்து கைது பண்ணிடுறாங்க. அடுத்தது அன்னி பேசன்ட் அம்மையார் வந்து தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. எப்படி ஆரம்பிச்சாங்கன்னு பார்ப்போம். இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு செப்டம்பர் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. இவங்க என்ன சொன்னாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் இந்திய தேசிய காங்கிரஸே சொல்லிட்டாங்க, ஒரு வருஷம் டைமு, அதுக்குள்ளே நீங்கள் ஆரம்பிங்க, இல்லைன்னா நாங்கள் ஆரம்பிப்போம்னு வெயிட் பண்ணி சொல்லிட்டாங்க. ஆனால் ஒரு வருஷம் ஆச்சு, இந்திய தேசிய காங்கிரஸ் தொடங்குற மாதிரி தெரியல. சரி இவங்களே ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மதராஸில் தன்னாட்சி இயக்கத்தை அன்னி பேசன்ட் ஆரம்பிக்கிறாங்க. அன்னி பேசன்ட் அவங்களுக்கு வந்து பல இடங்களில் கிளைகள் உருவாக்கப்படுது. எங்கெங்கன்னு பார்த்தா கான்பூர், அலகாபாத், வாரணாசி, மதுரா, கள்ளிக்கோட்டை, அகமது நகர் போன்ற இடங்கள்லாம் ஆரம்பிக்கப்படுதுங்க. அடுத்தது அன்னி பேசன்ட் சொன்ன முக்கியமான புகழ்பெற்ற வாசகங்கள். வாசகத்தை மட்டும் நல்லா கவனிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்தியாவின் விசுவாசத்தின் விலை இந்தியாவின் விடுதலை அப்படின்னு சொல்கிறாப்புல. ஏன் சொல்கிறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் முதல் உலகப்போர் தொடங்குச்சு இல்லைங்களா, அதில் வந்து பிரிட்டனுக்கு ஆதரவாக இந்தியர்கள் கலந்துக்கிட்டாங்க. இந்தியர்கள் சிறப்பாகவும் செயல்பட்டிருப்பாங்க. அதுக்கு பரிசாக பிரிட்டன் இந்தியாவுக்கு விடுதலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த கூற்றா பாருங்க, அதிநவீன வசதியோட கூடிய ரயிலில் அடிமையாக இருக்கிறத விட சுதந்திரத்தோடு இருக்கிற மாட்டு வண்டியே சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கருத்துங்க, இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது அன்னி பேசன்ட்டுடைய தன்னாட்சி இயக்கத்தில் காங்கிரஸில் இருந்த முக்கியமான தலைவர்கள் கூட வந்து சேர்ந்திருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தா ஜவஹர்லால் நேரு, முகமது அலி ஜின்னா, பி சக்கரவர்த்தி, ஜிதேந்திரலால் பானர்ஜி, சத்தியமூர்த்தி, கலிகுஸ்மான் இவங்கெல்லாம் வந்து தன்னாட்சி இயக்கத்தில் வந்து சேர்ந்திருக்காங்க. அடுத்தது ஆங்கில அரசின் நடவடிக்கை. தன்னாட்சி இயக்கத்தை ஆரம்பித்தா கவர்மெண்ட் விட்டுருவாங்களா? விடமாட்டாங்க. கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா தன்னாட்சி இயக்கத்தில் கலந்து கொள்ள மாணவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டது, மாணவர்கள் யாரும் கலந்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ஜூன் மாதத்தில் அன்னி பேசன்ட்டு அவருடைய கூட்டாளிகள் யாருன்னு பார்த்தா P P Wadia, George Arundale இவங்கெல்லாம் ஊட்டிக்கு போகிறாங்க. ஊட்டிக்கு போன இடத்துல அங்கே வந்து ஆங்கில அரசு இவங்களை வந்து கைது பண்ணிடுச்சு. ஊட்டியில் வச்சு கைது பண்ணிட்டாங்க. ஏன்னு கேட்டால் இவங்க தன்னாட்சி இயக்கத்தை இந்தியாவில் தொடங்கினதுக்காக.
இந்த சம்பவத்துக்கு எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக அன்னி பேசண்ட்டுக்கு ஆதரவாக சர் எஸ் சுப்பிரமணியம் அப்படிங்கிறவர் அவருக்கு கொடுக்கப்பட்ட நைட்வுட் பட்டம், நைட்வுட் பட்டத்தையே வந்து கொடுத்துட்டாராம் திருப்பி ரிட்டனு. இந்த அம்மாவை கைது பண்ணிட்டீங்க, எனக்கு இந்த பட்டமே தேவையில்லை, நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நைட்வுட் பட்டத்தையே துறந்தவர் யாருன்னா சர் எஸ் சுப்பிரமணியம். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜூலை மாதத்தில் இருபத்தி எட்டாம் தேதியில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்தில் திலகர் என்ன சொல்லியிருப்பார்னா, ஊட்டியில் சிறைப்பிடிக்கப்பட்ட அன்னி பேசன்ட் மற்றும் மற்ற தலைவர்களை விடுவிக்கலைன்னா சட்ட மறுப்பு இயக்கத்தை அரசுக்கு எதிராக நாங்கள் பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி திலகர் வந்து எச்சரிக்கிறாரு. இருந்தாலும் ஆங்கில அரசு எதுவுமே வந்து கண்டுக்கிற மாதிரி தெரில. இந்த சமயத்தில் காந்தியடிகளும் இந்தியாவுக்கு வந்திருப்பார். காந்தியடிகள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஜமுனாதாஸ் துவாரகாதாஸ் அவரையும் சங்கர்லால் பன்கர் இந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, நீங்கள் அன்னி பேசன்ட் இருக்கிற இடத்துக்கு போங்க, போகிறதுக்கு முன்னால் ஓராயிரம் நபர்கள் ஓராயிரம் நபர்கள்ட்ட கையெழுத்து வாங்கிட்டு கையெழுத்து இயக்கத்தோடு நீங்கள் அங்கே போங்க அப்படின்னு சொல்லி ஒரு அறிவுரையை காந்தியடிகள் கொடுக்குறாரு. காந்தியடிகள் சொன்ன மாதிரி இவங்களும் ஓராயிரம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு பேரணியாக போகிறாங்க. ஆங்கில அரசு என்ன பண்ணுது, திருப்பி விட்டுருது. சரி இவங்களை விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தா, இந்தியாவுடைய புதிய வெளியுறவு செயலராக மாண்டேகு அறிவிக்கப்படுறாரு. மாண்டேகை அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. மாண்டேகு என்ன சொல்கிறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் இருபதாம் தேதி தன்னாட்சி இயக்கங்கள் மற்றும் பொறுப்பான அரசு அப்படிங்கிறது தான் எங்களுடைய குறிக்கோள், நாங்கள் இந்தியாவுக்கு தன்னாட்சி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மறைமுகமான ஸ்டேட்மெண்ட்டை மாண்டேகு கொடுக்குறாரு. இதை கேட்ட த அன்னி பெசன்ட் வந்து தன்னாட்சி இயக்கத்தை அப்படியே வந்து மெதுவாக நிப்பாட்டுறாங்க. இந்த ஒரு அறிவிப்பு வந்த உடனே அன்னி பெசன்ட்டை வந்து காங்கிரஸ் தலைவர்கள் தலைமையில வச்சு கொண்டாடுறாங்க. எப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு செப்டம்பர் மாதம் இந்திய தேசிய காங்கிரஸுடைய மாநாடு நடந்திருக்கும். எங்கே நடந்திருக்கும்னா கல்கத்தான்னு நினைக்கிறேன், கல்கத்தாவில் நடந்திருக்கும். அப்போ அன்னி பெசன்ட்டை இந்திய தேசிய காங்கிரஸுடைய தலைவராகவே நியமிச்சிருப்பாங்க. முதல் பெண் காங்கிரஸ் தலைவர் யாருன்னு பார்த்தா அன்னி பெசன்ட். முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது தன்னாட்சி இயக்கத்துடைய முக்கியத்துவம். ஏன் தன்னாட்சி இயக்கம் இந்தியாவுக்கு தேவை, தன்னாட்சி இயக்கத்தால் என்ன யூஸ் அப்படிங்கிறத பார்ப்போம். காந்தியடிகள் சத்தியாகிரகத்தை ஆரம்பிக்கிறார் பார்த்தீங்களா. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதற்கான ஏற்பாடுகளை இந்த தன்னாட்சி இயக்கம் பண்ணுச்சுன்னு சொல்கிறாங்க. தன்னாட்சி இயக்கம் தான் காரணம். ஸோ காந்தியடிகளுக்கு முன்னோடியாக இருந்ததே இந்த தன்னாட்சி இயக்கம் தான். குறிப்பாக காந்தியடிகள் நடத்திய சத்தியாகிரக போராட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க இல்லையா, கலந்துக்கிட்டவங்களில் பெரும்பாலானவர்கள் யாருன்னு பார்த்தா இந்த தன்னாட்சி இயக்கத்தில் ஈடுபட்டவங்க தான். தன்னாட்சி இயக்கத்தில் மெம்பராக இருந்தவங்க தான் காந்தி காந்திகிட்ட போயிட்டாங்க. இந்த தன்னாட்சி இயக்கத்தை பற்றி சிறப்பாக சொல்லணும்னா, காங்கிரஸ், முஸ்லீம் லீக் கட்சி, பிரம்மஞான சபை, தொழிலாளர் அமைப்பு அப்படிங்கிற பலதரப்பட்ட மக்கள் ஒன்றாக கூடிய முதல் இந்திய அரசியல் இயக்கம். முக்கியமான பாயிண்ட் கவனிங்க, முதல் இந்திய அரசியல் இயக்கம் அப்படிங்கிறது தன்னாட்சி தான், காங்கிரஸ் கிடையாது. எல்லா தரப்பு மக்களும் இதில் வந்து இணைஞ்சிருந்தாங்க. அடுத்தது இப்படிப்பட்ட சிறப்பான தன்னாட்சி இயக்கம் எப்படி வீழ்ச்சி அடைஞ்சது அப்படின்னு பார்ப்போம்.
இந்தியன் அன்ரெஸ்ட் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதினவர் யாருன்னு பார்த்தா வேலண்டைன் சிரோல். இவர் எங்கே இருப்பார்னா பிரிட்டனில் இருப்பார். இவருக்கு எதிராக திலகர் வந்து அவதூறு வழக்கை தொடுத்திருப்பார். அதை நடத்துறதுக்காக திலகர் என்ன பண்ணுவார்னா செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் இங்கேருந்து பிரிட்டனுக்கு போயிடுவார். திலகர் வந்து போயிட்டார், வெளிநாடு போயிட்டார். இந்த சமயத்தில் மாண்டேகு ஜெம்ஸ்வருடைய சீர்திருத்தத்தை அன்னி பெசன்ட் ஏற்றுக்குவாங்க. அன்னி பெசன்ட் ஏற்றுக்கிறதுனால தன்னாட்சி இயக்கம் என்பது தேவைப்படாத ஒன்றா மாறிடுச்சு. தன்னாட்சி இயக்கம் வலுவிழந்து போனாலும் சரி, இன்னுமே தன்னாட்சி இயக்கம் இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா பிரிட்டிஷ் இந்திய அரசின் கீழே தன்னாட்சியை பெறணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. ஒன்று பிரிட்டிஷ் அரசின் கீழே இந்தியா தன்னாட்சி பெறணும், இல்லை கனடா ஆஸ்திரேலியா எப்படி தன்னாட்சி வாங்கினாங்களோ அது மாதிரி இந்தியாவும் தன்னாட்சியை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பிரிட்டனின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு பெற ட்ரை பண்ணுறாங்க. தன்னாட்சி இயக்கம் அப்படின்னு வச்சா அங்கெல்லாம் வந்து யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால் கட்சியுடைய பெயரை இந்திய காமன்வெல்த் லீக் அப்படின்னு மாற்றுறாங்க. தன்னாட்சி இயக்கத்தின் பேர் எப்படி மாற்றப்படுதுங்க? இந்திய காமன்வெல்த் லீக் அப்படின்னு மாற்றப்படுது. பிறகு இந்த இயக்கத்தின் பெயரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதில் வி கே கிருஷ்ணமேனன் அவர் வந்து இந்திய லீக் அப்படின்னு சுருக்கிட்டார். இப்படி பேர் மாற்றம் பண்ணிட்டாங்க. பிறகு காந்தியடிகள் மிகப்பெரிய தலைவராக வந்ததுனால இந்த இயக்கம் அந்த அளவுக்கு வலுவான இயக்கமாக வரல, உருவாக வாய்ப்பும் கிடைக்கல. இந்த இயக்கம் படிப்படியாக வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. இந்த வீடியோவில் தன்னாட்சி இயக்கத்தை பற்றி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோவில் லக்னோ ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் போடப்பட்டிருக்கும், அந்த ஒப்பந்தத்தை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்குவோம். இந்த ஐஎன்எம் சம்மந்தமான வீடியோக்களின் தொகுப்பு டிஸ்கிரிப்ஷன்லேயும் எண்டு ஸ்க்ரீன்லேயும் பிளேலிஸ்ட்டாக இருக்குது. வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி பார்த்து பயன்படுத்திக்கோங்க.